வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள அருள்மிகு ஆ மருவியப்பன் என்ற பெருமாளின் திருக்கோவிலை பற்றிதான். அடியராய் வாழ்மின் அறிவிலா பேய்காள் செடியார் வினை அனைத்தும் தீரும் முடிவில் செழுந்தூரத்தன் எனினும் செங்கண்மால் எங்கள் அழுந்தூர் அத்தன் அணியாம் என்று பிள்ளை பெருமாள் ஐயங்காரால் போற்றப்பெற்றது. சோழ நாட்டு திருத்தலங்களில் இத்தலம் பத்தாவதாக திகழ்கிறது. பழம்பெருமை மிக்க திருப்பதி என்று போற்றப்படுகிறது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூன்றிலும் பெருமை பெற்று விளங்குகிறது இத்திருத்தலம். வேலைக்கடல் போல் நெடுவீதி என்ற ஆழ்வாரின் அருள்வாக்கிற்கிணங்க நீண்ட நெடிய வீதிகளை பெற்ற தேழுந்தூர் என்னும் இத்திருத்தலம் மயிலாடுதுறைக்கு மேற்கே 12 கிலோமீட்டர் தொலைவிலும் கும்பகோணத்திற்கு கிழக்கே 26 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஊருக்கு வடக்கே மஞ்சளாறும் அதற்கு வடக்கே காவிரியும் தெற்கே கடலாழியாறும் ஓடுகின்றன. சங்க காலம் தொட்டு இவ்வூர் பெருமையுடன் விளங்கிற்று என்பதற்கு இலக்கிய சான்றுகள் பல உள்ளன. காவிரி கரையோரம் அமைந்துள்ள பஞ்ச கிருஷ்ண தலங்களுள் ஒன்றான இவ்வூர் கண்ணனின் திருவிளையாடல் நிகழ்ந்ததால் கிருஷ்ணாரண்யம் என்ற பெயரை பெற்றிருந்தது. அழுந்தூர், அழுந்தை, திருவழுந்தூர், தேரழுந்தூர் என்ற பெயர்களும் இத்தலத்திற்கு உள்ளன. திரு அழுந்தூர் என்பதற்கு திரு என்றால் திருமகள் என்றும் அழுந்துதல் என்றால் நிலை பெற்றிருத்தல் என்றும் பொருள்படும். திருமகள் நிலை பெற்ற ஊர் ஆதலால் திரு அழுந்தூர் என்ற பெயர் வந்தது. தேரழுந்தூர் என்ற பெயர் எப்படி வந்தது என்றால், ஒரு காலத்தில் உபரிசரவசு என்ற மன்னன் வானில் உலாவரும் தேரினை பெற்றிருந்தான். அவன் பெற்றிருந்த வரத்தின் விளைவால் அவனது தேரின் நிழல் எந்த உயிர்களின் மீது பட்டாலும் அவ்வுயிர்கள் துன்பம் அடைந்து வந்தன. அந்த வகையில் ஆணவம் மிகுந்த அம்மன்னன் ஒரு நாள் தன் விமானத்தில் சென்று கொண்டிருந்த போது கீழே கண்ணன் மாடு மேய்த்து கொண்டிருந்தார். செருக்குடன் உயரே செல்லும் மன்னனுக்கு அறிவு புகட்ட கண்ணபிரான் திருவுள்ளம் கொண்டார். விமான நிழல் கீழே படிவதைக் கண்டு பசுக்கள் துன்புறுவதைக் கண்டார். அந்த நிழல் மீது தன் திருவடி விரலை வைத்து அழுத்தினார். அடுத்த கணமே விமான தேர் கீழே அழுந்திற்று. தேர் கீழே அழுந்தியதால் தேரழுந்தூர் என்ற பெயர் பெற்றது. மன்னனின் தேர் மட்டுமா அழுந்தியது? அவனது ஆணவமும் குறையத் தொடங்கியது. எம்பெருமானின் திருவடி மலர்களில் வீழ்ந்து பிழை பொறுக்க வேண்டினான். அப்போது அத்தலத்தில் இருந்த அகத்திய முனிவர் மன்னனின் நிலை கண்டு இறங்கி அவ்விடத்தில் விளங்கிய தரிச புஷ்கரணி என்ற திருக்குளத்தில் நீராடி அதன் கரையில் அமர்ந்து எம்பெருமானின் அருளை வேண்டி தவம் செய்யுமாறு அவனுக்கு அறிவுரை கூறினார்.
ஊனினை உருக்கியும் உள்ளொளி பெருக்கியும் உபரிசரன் செய்த தவத்திற்கு இறங்கிய பெருமான் அவன் எதிரில் காட்சியளித்தார். அந்த நிலையிலும் தன் தவத்தினால் எம்பெருமான் வந்ததாக அவன் எண்ணினானே அன்றி எம்பெருமானின் அருள் ஆற்றலை அவன் உணரவில்லை. ஆணவம் முற்றும் போகாத நிலையில் அவன் இருப்பதை பார்த்த எம்பெருமான் அவனை திருத்தி பணி கொள்ள கருதி அவனிடம் தான் ஒரு பொருளை வேண்டி நிற்பவனைப் போன்று, மன்னனே, நீ செய்த பிழைக்கு பரிகாரமாக எமக்கு அன்று கடைந்த வெண்ணெய் நிரம்பிய 1000 குடங்களை காணிக்கையாக அர்ப்பணிக்க வேண்டும் என்று கேட்டு நின்றான். அப்போதும் எம்பெருமானின் திருவுள்ள கருத்தை உணராமல் தன் செல்வ செருக்கால், இவ்வளவுதானே, மன்னனாகிய நம்மால் முடியாத ஒன்றா இது என்று நினைத்து அவ்வாறே செய்வதாக உறுதி கூறினான். தன் அரச பதவிக்கான ஆற்றலை பயன்படுத்தி குறிப்பிட்ட நாளில் 999 குடங்களை பெற்றுவிட்டான். ஒரு குடம் வெண்ணெய் கிடைக்கவில்லை. அப்போதாவது தன் இயலாமையை எம்பெருமானிடம் தெரிவித்து அவனது அருளை பெற்றிருக்கலாம். ஆணவம் குறுக்கே நின்றது. ஒரு குடம்தானே, மூடி வைத்துவிட்டால் எம்பெருமான் ஒவ்வொன்றாகவா பார்க்கப் போகிறான் என்ற எண்ணத்தில் வெற்று குடத்தை வெண்ணெய் குடங்களின் இடையே வைத்துவிட்டான். அனைத்து ஆன்மாக்களையும் எல்லா பொருள்களையும் தன் உடலாக கொண்டு அவற்றின் உள்ளே உறையும் எம்பெருமான் இதனை அறிந்தான். ஒவ்வொரு குடத்தினையும் திறந்து பார்த்தபோது ஒவ்வொன்றும் வெற்று குடமாய் இருந்தது. அப்போதுதான் இவன் வெண்ணெய்க்காக வரவில்லை, தன்னையே திருத்தி பணி கொள்ள வந்தவன் என்பதை உணர்ந்து பிழை பொறுக்க வேண்டி எம்பெருமானின் திருவடியில் புகழடைந்து நின்றான் மன்னன். ஆமருவியப்பனை பணிந்தான். இந்நிகழ்ச்சி நடைபெற்ற தை அமாவாசையன்று திருக்குளத்தில் நீராடி உபரிசரவசு அருள் பெற்றதால் கோவிலின் முன் உள்ள திருக்குளத்திற்கு தரிச புஷ்கரணி என்ற பெயர் வழங்கி வருகிறது. தரிசம் என்றால் அமாவாசை என்று பொருள். இப்போதும் தை அமாவாசையில் இப்பெருமானை வழிபடுவது சிறந்தது. அன்றைய நாளில் கருட வாகனத்தில் எம்பெருமான் திருவுலா வந்து அருளும் நிகழ்ச்சி இன்றும் நடைபெற்று வருகிறது. ஆமருவியப்பன் திருக்கோவிலின் தல வரலாறு என்னவென்றால், ஒரு நாள் கோகுலத்தில் கிருஷ்ணன் தன் தோழர்களுடன் ஆநிரைகளை மேய்த்து கொண்டிருந்தான். நீர் வேட்கை ஏற்படவே விடாய் தீர்க்க தம் நண்பர்களுடன் யமுனைக்கரைக்கு சென்றான். இதுதான் தக்க சமயம் என நினைத்த நான்முகன் மேய்ந்து கொண்டிருந்த பசு கூட்டங்களை தேரழுந்தூருக்கு ஓட்டி வந்து மறைத்து விட்டான். யமுனையோ காவிரியோ மனிதர்களுக்குத்தான் நெடுந்தூரமே அன்றி வானவர்களுக்கு அல்லவே. எனவே அழுந்தூரில் மறைத்து வைப்பதில் நான்முகன் தயக்கம் கொள்ளவில்லை. ஆனால் எம்பெருமானின் அளப்பிலா ஆற்றலை தன் அறியாமையாலும் செருக்காலும் நான்முகன் மறந்துவிட்டான் என்பதுதான் நாம் அறிய வேண்டிய உண்மை.
யமுனையிலிருந்து திரும்பி வந்த கண்ணன் எம்பெருமானும் கோபாலர்களும் பசு கூட்டங்களை காணாது திகைத்தனர். உலகில் நிகழும் ஒவ்வொரு செயலுக்கும் காரணமாகவும் உரிமையாளனாகவும் திகழும் எம்பெருமான் கனப்பொழுதில் நடந்ததை ஊகித்து அறிந்தான். மாயன் செய்யும் மாலவன் புதியதொரு பசு கூட்டத்தை தோற்றுவித்தான். ஆயர்கள் மகிழ்ந்தனர். நடந்துள்ள மாற்றத்தை அவர்கள் அறியவில்லை. நான்முகனோ ஏமாற்றம் கொண்டான். தோல்வியை ஏற்றுக்கொண்ட கண்ணனின் அடிபணிந்து வேண்டுபவனாய், மாலே, நெடியானே, கண்ணனே, விண்ணவர்க்கு மேலாய் என் வேண்டுகோளை ஏற்றருள வேண்டும். அடியேன் ஒளித்து வைத்த ஆனிரை கூட்டங்களுடன் தேரழுந்தூருக்கு எழுந்தருளி திருக்கோவில் கொள்ள வேண்டும் என்றான். மனமுவந்து ஏற்ற கண்ணன் தானே பரமபதத்தில் விளங்கும் மாலவன் என்பதை உலகத்தினருக்கு உணர்த்த 4 திருக்கரங்களுடன் ஆமருவி நிறைமேய்க்கும் நிலையில் இன்றும் எழிலார் திருக்கோலத்துடன் காட்சி தருகின்றான். இவ்வூரில் தலவரலாற்றில் இவ்வூர் சிவபிரானையும் தொடர்பு படுத்திய இவ்வரலாறு குறிப்பிடத்தக்கது. திருத்தலங்களில் அரண் கோவிலும் அரியின் திருக்கோவிலும் வெவ்வேறு பகுதிகளில் அமைந்திருப்பது இயல்பே. ஆனால் ஆமருவியப்பன் கிழக்கு நோக்கிய வண்ணமாகவும் சிவன் மேற்கு நோக்கிய வண்ணமாகவும் எதிரெதிரே அமைந்திருப்பது இத்தலத்தின் தனிச்சிறப்பு. ஒரு சமயம் திருமாலும் சிவபெருமானும் சொக்கட்டான் ஆடினார்கள். உமையவள் ஆட்ட நடுவராக இருந்தார். ஆட்டம் நடந்து முடிவில் திருமாலே வென்றதாக உமை கூற சிவபெருமான் சினங்கொண்டார். உமையை பசுவாய் மாறும்படி சபித்தார். உமையை பிரிந்த சிவன் அந்தணர் வேடம் பூண்டு சந்தன மரத்தின் கீழ் வேதம் ஓதி வந்தார். சிவபெருமான் வேதபுரீசராக ஆனார். பசுவை காக்க வேண்டியவராக இருந்த பெருமாள் கோசனாக, ஆம், ஆமருவியப்பனாக ஆனார். உமையாகிய பசுவை சாபம் நீங்கும் வரையில் காப்பது தன் கடமை என்று கொண்டு தன் அருகிலேயே வைத்து கொண்டார் எம்பெருமான். இங்குள்ள மூலவரின் திருநாமம் தேவாதிராஜன் கோசகன் ஆமருவியப்பன் என்பதாகும். இங்குள்ள தாயாரின் திருநாமம் செங்கமலவல்லி என்பதாகும்.
இத்தலம் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது. ஓம் நமோ நாராயணாய நமக.